நிறைய பேர் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கீங்க. முதல் முதல்ல இருமுடி தூக்கிட்டு போனது யாரு? முதல் முதல்ல இருமுடி தூக்கிட்டு போனது யாரு? பந்தளராஜனோட மனைவிக்கு வந்து தலைவலி, எல்லாருக்குமே தெரியும் தலைவலி. அப்ப தலைவலின்னும் போது புளிப்பால் கொடுத்தாதான் சரியாகும்னு சொல்லி பொய்யா ஒரு கதையை சொல்லிட்டாங்க. எதுக்கு? மணிகண்டனை கொல்றதுக்காக. மணிகண்டனை கொல்ல முடியுமா? புளிப்பால் எடுத்துட்டு வர சொல்லிட்டாங்க ஐயப்பனை. அவரு என்ன பண்றாரு? சரி அம்மாவுக்கு முடியலையே, அதனால வந்து எடுப்பு தாயவங்க இந்த நெய்யினாலேயே செஞ்ச பலகாரத்தை ஒரு முடியா கட்டிட்டாரு. அது சிவனோட அவதாரமா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா தேங்காய். இந்த முக்கன் தேங்காவை இன்னொரு முடியில கட்டிட்டாரு. அந்த முடியவை இந்த முடியும் சேர்த்து கட்டுன இருமுடி ரெண்டு கட்டி முடிச்சு ஐயப்பங்கார் தலையில தூக்கி வைக்கிறாரு. அப்பா ஒரு முடியில நெய்யினால செய்யப்பட்டதை வச்சிருக்கேன், இந்த அவதாரமாவே இருக்கக்கூடிய தேங்காய ஒரு முடியில கட்டியிருக்கேன்ப்பா, இந்த ரெண்டு முடியையும் எடுத்து தலையில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் புளிப்பால் எடுத்துட்டு வர போப்பான்னு சொல்றாங்க. இந்த இருமுடியை தூக்கிட்டு போனது யாரு முத முத அப்படின்னா அந்த மணிகண்டன் தான் முதல் முதல்ல இருமுடியை தூக்கிட்டு போனாரு.